ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிராமத்து ஸ்டைலில் வெண்டைக்காய் புளி மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அப்படியே சாம்பாருக்கு தொட்டுக்கவும் அப்படியே சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு சட்டி வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு வரமிளகாய், கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரிச்சு சேர்த்துருக்கோம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, ஒரு நார்மல் சைஸ் பெரிய தக்காளி எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நமக்கு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நார்மல் எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வடிகட்டியில் வடிகட்டிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புளி வந்து கீழே சேராது, தண்ணி மட்டும் கீழே வந்துடுன்றதுக்காக. இதை நல்லா நீங்கள் அப்படியே கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே சுட சுட சாதத்தை வடித்து இதை போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.